நீ நடத்தக்கூடிய இங்கிலீஷ் மெட்ரிகுலேஷன், அதுல ஏன் தமிழை கட்டாயமா வைக்கல? மாநில அரசு கீழே தானே இருக்கு, மாநில அரசு கீழே தானே இருக்கு. அப்ப அவங்களுக்கு ஒரு கொள்கை, உனக்கு ஒரு கொள்கையா? அரசு பள்ளி மாணவன் பேச மாட்டான், அவன் அப்படியே தூக்கி உள்ள போட்டுடலாம், அவன் பாட்டு கொடுத்ததை படிப்பான், வாய் திறந்து கேட்க மாட்டான். அப்படிங்கறக்காக இரண்டு மொழி கொள்கைன்னு எத்தனை நாளைக்கு ஓட்ட முடியுங்கண்ணா?
மாத்துச்சு. இப்ப தமிழ் லாங்குவேஜ் ஏ எல்லா டிரான்ஸ்லேஷன் அதுக்குள்ள
சரிண்ணே அண்ணா, எனக்கு இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா, ஏல மாடி அண்ணா, ஏ மாடி அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக்கு, ஏ மாடி அண்ணா ಎರಡು ಗ್ಲಾಸ್ ಟೀ ಟೀ ಬೇಕು, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಮೇರಕೋ ದೋ ಗ್ಲಾಸ್ ಟೀ ಚಾಯೆ, ಥೋಡಾ ಸಾ ಕಮ್ ಶುಗರ್ ಚಾಯೆ ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಏರಿ ಏಲ போடுங்க. சாப்பிடணும்னே பார்டர் தாண்டா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா, போர்டை படிச்சு பஸ் ஏறணும் அண்ணா. மேல போடுங்க, போடுங்கன்னு சொல்றேன். நான் சேலஞ்ச் சேலஞ்ச் போடுங்க, போடுங்க, ரியல் டைம் போடுங்க. உட்கார்ந்து ஒரு மணி நேரம் கழிச்சு வீட்டுல போய் போடுவீங்களா? எத்தனை மொழி கடிச்சா மரியாதை. நான் தாய்மொழி தமிழ்ல விட்டு கொடுக்க மாட்டேன், உயிர் அது. நான் இன்னொரு மொழியை கத்துக்கிட்டா ஏன் தடுக்கிறீங்க, ஏன் தடுக்கிறீங்க?
அதுக்காக மும்மொழி கொள்கையை அந்த மொழியை ஏற்றுக்கொண்டாதான் நிதி தருவோன்றது சட்ட ரீதியாக அது இந்திய அரசியல் படி அது எதிர்க்கிற மாதிரி சொல்றாரு.
அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட தெளிவுபடுத்திட்டோம். மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிறீங்களா? ஒரு ஒரு பாயிண்டா போவோம்.
அதுல என்ன
அப்ப அப்ப கேள்வி கேளுங்க, அப்ப இந்த பாயிண்ட பேசுவோம், இதை பேசிட்டு அடுத்து போவோம். மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிற வரை பிரஸ் மீட் நடத்திக்கிட்டே இருப்போம்.
என்ன பிரச்சனை
சொல்லுங்க.
அதுல இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப சென்னையை தாண்டி இந்த அதர் இப்ப ஊர்ல பாத்தீங்கன்னா, இப்ப வேலூரோ விழுப்புரத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லா சிபிஎஸ்இ ஸ்கூல்லுமே பாத்தீங்கன்னா தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி மட்டும் தான் கத்துக்கிறாங்க.
ஆ
ஏன்னா அங்க வேற ரிசோர்ஸே இல்ல, பர்சன்டே கிடையாது. இப்ப நீங்க கன்னடாவும் மலையாளமும் கத்துக் கொடுக்க ஆள் கிடையாது. அங்க ஹிந்தி மட்டும் தான் ஆள் இருக்காங்க, எதுக்குமே ஆள் கிடையாது. தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தியை தவிர வேற ஆளே கிடையாது. அந்த students are forced to take Hindi, வேற வழியே இல்லை. அதுக்கு என்ன சொல்றீங்க? இப்ப நீங்க மும்மொழி கொள்கை
சரி, நான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை சொல்றேன் ஐயா, தமிழ்நாட்டுல இத்தனை பேர் பிஎட் படிச்சுட்டு tamil ஆசிரியர்கள் பணிக்கு தயாரா இருக்கிறாங்க. நாமளே ஒரு அஞ்சு ஸ்கூல் ஆரம்பிப்போம். சொல்றது கேளுங்க. ஏங்க இத்தனாயிரம் கோடி செலவு பண்றீங்க, இத்தனாயிரம் கோடி பண்றீங்க, மத்த மாநிலத்திற்கு அதுதான் ஃபர்ஸ்டே சொன்னேன், வெஸ்ட் பெங்கால், கேரளா, கர்நாடகா எல்லாம் இந்தி கூட்டணி தானே. இங்க இருந்து tamil ஆசிரியர் அனுப்புங்க. மூன்றாவது மொழி படிக்குமா கேரளால இருந்து வர சொல்லுங்க. ஏன்னா ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனை?
சார், அது கவர்மெண்ட்
ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு நீங்க என்ன பிசிக்ஸ் தானே படிக்கிறீங்க, ஒரு மலையாள பேப்பரை படிக்கிறீங்க, ஒரு கன்னடம் பேப்பரை படிக்கிறீங்க. It is one language paper. அதுல என்ன தப்பு?
இல்ல, அது நான் ஒண்ணே சொல்றேன் சார். இப்ப உங்களுக்கு என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ணதால வந்து உத்தரப்பிரதேஷ்ல, பீகார்ல, அசாம் மூணுத்துலயுமே மகா பிஜேபி.
ரூல்டு ஸ்டேட்ஸ்ல I have data. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, யூபில seven point eight four lakhs drop outs இருக்கு. பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா
டேட்டா எங்கிருந்து வந்துச்சு? எந்த ரெக்கார்டு?
பிரபந்த போர்ட்டல்ல உங்களோட
எந்த record? Seven point eight four lakhs டிராப்புக்கும் என்இபிக்கு என்ன சம்பந்தம்?
sir sir I tell you, அதான் சொல்ல வரேன், நான் சொல்ல வரேன் சார், இருங்க சார், நான் சொல்ல வரேன் சார்.
ஒரு நிமிஷம். யூபியில ஆல்ரெடி ஹிந்தி படிக்கிறான், எப்படி டிராப் அவுட் ஆயிருக்கு சொல்லுங்க.
இப்போ என்னாச்சுன்னா, பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா fifty one point six percentage continue பண்ணவங்க வெறும் ஃபார்ட்டி பாயிண்ட் தான் செகண்டரி எஜுகேஷன் கண்டினியூ பண்றாங்க. அசாம்ல பாத்தீங்க அப்படின்னா twenty four point six eight lakhs drop out. இதெல்லாம் என்ன காரணம்
தமிழ்நாட்டுல ஒரு நிமிஷம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பத்தி ஒரு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீதம், ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கு.
சார்? சார்
இதா ஒரு நிமிஷம், உங்க லாஜிக் ஏன் பொய்ன்னு சொல்றேன். டூ பர்சன்ட் டிராப் அவுட்டிங் ஆயிருக்கு, நமக்கு ஆயிருக்கும் ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கும் ஜிஆர்ல. அப்படி இருக்கும் பொழுது நான் மூன்றாவது மொழி அமல்படுத்தவே இல்லையே, ஏன் டிராப் ஆச்சு?
நான் சொல்றது
ஏன் டிராப் ஆச்சு? அண்ணே, வரி குதிரை, கழுதை, யானை மூணையும் முடிச்சு போட்டு இது பூனைன்னு சொல்லாதீங்க.
இல்ல இல்ல சார், உங்க sir ஐடென்டிஃபிகேஷன் பண்ற டேட்டா தான் பேச போறேன்
நான் சொல்றது cause and effect, cause and effect இருக்கணும். நான் சொல்றது காஸ் அண்ட் எஃபெக்ட். எந்த டேட்டானால எங்க இருக்கு காஸ் அண்ட் எஃபெக்ட்? எங்க இருக்கு?
சார்.
தமிழ்நாட்டுல ஜிஆர் இரண்டு சதவீதம் கீழே வந்திருக்கு. அதுக்கும் மும்மொழி கொள்கை போட்டிருக்கோமா இல்லையா? இல்ல எப்படி நீங்க சொல்லுவீங்க?
சார் இப்ப மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கையால is there any scientific evidence to show that three language policy படிச்சவங்களோட cognitive power increase ஆகின்றது ஏதாவது இருக்கா?
எப்படி நீங்க சொல்லுவீங்க? எஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட். தனியா பிரஸ் மீட் நாளானிக்கு வைப்போம். இதுக்கு தான் நீங்க வரணும்னு எதிர்பார்த்தேன். யூரோப்பியன் யூனியன்ல இருந்து கொண்டு வர்றேன், அமெரிக்கால இருந்து கொண்டு வர்றேன், பிரெயின் வேவ் ஸ்கேன்ல இருந்து கொண்டு வர்றேன். மல்டிபிள் லாங்குவேஜ் பேசினா எப்படி காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகும்? சூப்பர். இந்த கேள்வி அருமனை அருமனை. நீங்க இரண்டு நாள் அடுத்த பிரஸ் மீட்ல இத பத்தி மட்டும் பேசுவோம்.
Sir
மொழிகள் அதிகமாக படிக்க படிக்க காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகுமா? இது அடுத்த பிரஸ் மீட்டோட டிபேட்ல. நான் ஆமான்னு சொல்லி தரவுகளோட வர்றேன், நீங்க இல்லைன்னு சொல்லிட்டு தரவுகளோட வாங்க, ஓபன் டிபேட் வச்சுக்கோ.
இ- இல்லங்கிறது தரவு என்னன்னா, மூணு மொழி கொள்கை படிச்சவங்க இங்கதான் வேலைக்கு வராங்க. இருமொழி கொள்கை படிச்ச ஸ்டேட்ல சிம்பிள் இங்கதான் வராங்க.
எங்க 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 வர்றாங்க?
இப்ப எல்லாமே ஹிந்திக்காரங்க கூட இங்கதான் வேலைக்கு வராங்க.
அவன்லாம் மூன்று மொழி படிக்கல, ஒரு மொழியை படிச்சு இங்க வர்றான். அவங்க ஒரு பீகார் போய் பாத்தீங்களா மூன்று மொழி படிச்சது?
ஆமா சார், இருக்கா சார்?
அவனுக்கு தெரிஞ்சது இந்தி மொழி மட்டும். எங்க பீகார்ல மூன்று மொழி இருக்கு?
அப்ப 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 நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
எந்த பீகார்ல மூன்று மொழி இருக்கு?
அப்ப அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
எந்த அண்ணா ஒரு நிமிஷம், அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
த்ரீ லாங்குவேஜ் பாலிசி இங்கிலீஷ் மொழியில ஒத்துக்கிறீங்களா?
ஒரு ஆர்கியூமெண்ட்ங்கிறது மக்கள் சிரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
இல்ல சார், அவங்க
ஒரு நிமிஷம். குஜராத்லயே மூன்று மொழி படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர்றான்னு சொன்னீங்க. நீங்க குஜராத் போய் பாத்தீங்க அவன் மூன்று மொழி படிச்சதை?
சார் அபிஷியல் ரெக்கார்ட்ஸ் இருக்கு சார், இருக்கு.
அவன் பீகார்ல போய் மூன்று மொழி படிச்சதை பாத்தீங்க?
ஆமா இருக்கு. அபிஷியல் ஹிந்தி, இங்கிலீஷ் அண்ட் மைதிலி.
பீகார்ல எந்த மூணு மொழி சொல்லுங்க? ஆ, மைத்திலி.
மூணாவது லாங்குவேஜ் இருக்கு சார்.
மைத்திலிங்கிறது ஒரு நிமிஷம், அந்த பகுதி எல்லாம் மதர் டங் மைத்திலியில இருக்காங்க.
ஆமா
மதர் டங் அசாம்ல போடோ இருக்காங்க. மதர் டங் இருக்கு அவங்களுக்கு. குஜராத்தி குஜராத்தி மதர் டங். அவன் வந்து ஹிந்தியில படிச்சுட்டு இங்க வந்தாங்க. என்னன்னே சொல்றேன், அவங்களுக்கு ரெண்டு மூணு மதர் டங் இருக்குன்னா போஜ்புரி பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க. சின்ன குழந்தையில இருந்து இரண்டு மொழி பேசுறான். டைலக்ட் அது, ஸ்கிரிப்ட் வேற, தேவநாகரி ஸ்கிரிப்ட் வேற, இந்த ஸ்கிரிப்ட் வேற. நமக்கு ஒரே ஒரு மொழி தான் இருக்கு. சும்மா ஆணைக்கு குதிரைக்கு லிங்க் பண்ணி பூனைன்னு சொல்லாதீங்க.
சார், இப்ப எல்லாமே எல்லாமே உங்க டேட்டா வச்சு தான் சார் சொல்றேன்.
என்னென்ன பேசுறீங்க? என்னென்ன பேச சரி, தமிழ்நாட்டில இருந்து இரண்டு மொழி படிச்சனால அமெரிக்கா போனாங்க தப்புன்னு சொல்லாமா? மூன்று மொழி படிச்சாங்க அவங்க அமெரிக்கா இந்தியா தமிழ்நாட்டில இருப்பாங்க சொல்லாமா?
அப்படி சொல்ல
பெங்களூர்ல போய் லட்சக்கணக்கில் tamil பசங்க ஐடி கம்பெனில வேலை பாக்குறாங்க.
சார். இப்ப
அவங்க எல்லாம் ரெண்டு மொழி படிச்சனாலதான் பெங்களூர் போனாங்க, மூன்று மொழி படிச்சா இங்க இருந்திருப்பாங்கன்னு சொல்லாமா?
ஆமா சார்,
அந்த மாதிரி தான் உங்க லாஜிக். நான் சொல்ற லாஜிக் எப்படி அபத்தமா இருக்கோ அதே லாஜிக் தான் நீங்க சொல்றீங்க. அதே லாஜிக் திருப்பி நான் சொல்றேன்.
sir sir nineteen eighty சிக்ஸ்ல ராஜீவ் காந்தி என்இபி கொண்டு வந்தாரு.
சொல்லுங்க.
அவர் தான் வந்து நவோதயா ஸ்கூலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த அஹ், புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கல, நவோதயா ஸ்கூல்ஸ் வேணாம்னாங்க. நவோதயா ஸ்கூல்ஸ்க்கான ஃபண்டை மட்டும்தான் ராஜீவ் காந்தி கட் பண்ணாரே தவிர மற்ற எந்த ஒரு ஃபண்டையும் அவங்க கட் பண்ணல.
அண்ணா இப்ப ஃபர்ஸ்ட் செகண்ட் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
இப்போ அலோ பண்ணாங்கன்னா நாங்க வந்து தௌசண்ட்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். சமகிரக சிக்ஷா வர்றதுக்கு முன்னாடி புதிய கல்விக் கொள்கைனா ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்பதான் செகண்ட் பாயிண்ட் வருவேன். நான் ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு இவ்வளவு நேரம் பேசுறேன். நீங்க சொன்ன ஒரு நிமிஷம் எஸ் ஆர் நோ தான் சொல்லுவோம்.
சார் ஓகே
எஸ் ஆர் நோ அண்ணா ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு சொன்னா ரெண்டாவது கேள்வி சமகிரக சிக்ஷா காம்பனண்ட்டை பிரிப்போம். பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் என்ன ஒன்னா பேசுவோம். மூன்று மொழி கொள்கை என்றால் ஹிந்தி திணிப்பு இல்லை என்பதை ஒத்துக்கிறீங்களா?
சரிங்க சார், ஹிந்தி திணிப்பு இல்லைங்கிறது நான் ஒத்து- நான் ஒ- ஒத்துக்கலாமா? டிபேட்டபிள் சார்.
டிபேட்டபிள் டிபேட்டபிள்னா சரி பண்ணணும்.
இப்போ வந்து
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஜேர்னலிஸ்டும் என்னை போற ஆளும் என்ன இல்லன்னு மக்கள்கிட்ட போய் பேசக்கூடாதுன்னு.
சார் கேவில ஒரு ஒரு இல்ல சார், கேவில ஒரு பையன் வந்து தெலுங்கு கேவில சார் நான் சார் டிபேட்டபிள் சார்.
நீங்க ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு ஒத்துக்கிறீங்களா? டிபேட்டபிள் என்னன்னு சொல்லுங்கண்ணே.
சார் தமிழ்நாட்டுல சார் தமிழ்நாட்டுல எத்தனை வந்து தெலுங்கு டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை மலையாளம் டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை போஜ்புரி டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை ஹிந்தி டீச்சர்ஸ் இருக்காங்க?
எங்க ஹிந்தி திணிப்பு சொல்லுங்கண்ணே.
இதே நார்த் இந்தியால எத்தனை tamil டீச்சர்ஸ் இருக்காங்க?
நான் ஒரு நிமிஷம், நாற்பது வருஷமா நாற்பது வருஷமா நான் ஏத்துக்க மாட்டேன் ஏத்துக்க மாட்டேன் ஏத்துக்க மாட்டேன்னா போஜ்பூரி படிச்ச டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்? கன்னடம் படிச்ச டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்? தெலுங்கு பேசுற டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்? நாளைக்கு காலையில புதிய கல்விக்குள்ள ஏத்துக்கிறேன்னு சொல்லுங்க. கன்னடத்துல இருந்து டீச்சர் பேசுற வேலைக்கு வருவான், தெலுங்குல இருந்து வருவான், போஜ்பூரில இருந்து வருவான், மைத்திரியில இருந்து வருவான். நான் கேட்பது சிம்பிள் கேள்வி, புதிய கல்விக் கொள்கையில ஹிந்தி திணிப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கறத கேள்வி. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டா நான் சொல்வது ஐம்பத்தி இரண்டு லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவதா பிடிச்ச மொழியை படிங்கன்னு நான் சொல்றேன். எனக்கு தெலுங்கு படிக்கணும், கன்னடம் படிக்கணும், மலையாளம் படிக்கணும்.
சார் தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட ஓராசிரியர் பள்ளி இருக்கு சார்.
இத ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
புதிய கல்விக் கொள்கை இம்ப்ளிமெண்ட் ஆனா அந்த இடத்துல ஹிந்தி டீச்சர் வந்துருவாங்க
ஹிந்தி டீச்சர் அந்த பாயிண்ட்டுக்கே நான் கேட்கறது புதிய வந்துருவாங்கன்னு இல்ல. நீங்க போய் மம்தா பானர்ஜிக்கு போன் பண்ணுங்க, மேடம் ஒரு பத்தாயிரம் பெங்காலி அனுப்புங்க எங்க டீச்சரு. பக்கத்துல ஜி சிவகுமாருக்கு போன் பண்ணுங்க, அண்ணே ஒரு ஐயாயிரம் கன்னட டீச்சர் அனுப்புங்க. எதுக்கோ வைக்கம் போடுறாரு. போன் பண்ணி கேரளால ஒரு மூவாயிரம் மலையாள டீச்சர் அனுப்புங்க, நான் ரெண்டாயிரம் tamil டீச்சர் அனுப்புறேன். இங்க படிச்சவங்களுக்கு வேலை கிடைக்குன்னு சொல்றதுக்கு என்ன பிரச்சனை?
சார்.
ஆனா எல்லாமே உங்க திங்கிங் அண்ட் சிந்தனை இம்ப்ளிமெண்டேஷன்ல தான் இருக்கு.
யூபியில சார் யூபியில கேவி இருக்கு, யூபியில சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு. அங்க எத்தனை tamil டீச்சர்ஸ் இருக்காங்க?
எத்தனை தலைவா ஒரு நிமிஷம் தலைவா, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், நல்லா புரிஞ்சுக்க.
tamil டீச்சர்ஸ் இருக்கு.
நாம் இன்னைக்கு பேசிக் கொண்டிருப்பது கேந்திரிய வித்யாலயால உங்களுக்கு மூன்றாவது மொழி tamil மொழி கொண்டு வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்கான். tamil மொழி கொண்டு வந்து ஒரு வருஷம் அவங்க படிச்சுட்டு எங்க போக போறாங்க? பண்ணணும்னா சொல்லுங்க, ரெடி. இந்த புதிய கல்விக் கொள்கை கான்செப்டே ஒன் டு ஃபைவ் நல்லா புரிஞ்சுக்க. கிரடேஷன் ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை tamil மட்டும்தான் படிக்கணும், ஆங்கிலம்லாம் நீங்க படிக்கக்கூடாது. Medium of instruction Tamil. ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியும் தமிழ்ல தான் படிக்கணும், ஆப்ஷனல். லாங்குவேஜ்ங்கிறது ஒரு பேப்பர், அவ்வளவுதான், ஒரே ஒரு பேப்பர். இன்னைக்கு நீங்க ஒன்றிலிருந்து அஞ்சு வரைக்கும் தமிழ்ல படிங்கன்னு புதிய கல்விகளை சொல்றோம். நீங்க சொல்ற கேவி லாஜிக் டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்கிறவங்க அவங்க மதர் டங்கே வேற, அவங்கள கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் tamil படின்னு எப்படி சொல்றது?
சார், டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல நீங்க பேசுற மாதிரி பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லாருமே ஹிந்தி ஹிந்தி பேசுற மட்டும் தான் டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்க மாதிரி தமிழ்நாட்டுல.
இருக்க யாருமே டிரான்ஸ்ஃபர் கார்டு இல்லாத மாதிரி பேசுறீங்க. இதனால என்ன கேட்கணும், இங்க tamil இங்க ஹிந்தி எப்படி நூறு வாத்தியார் நூறு டீச்சர்ஸ் இருக்காங்களே, அதே மாதிரி இங்க இருந்து வெளில போனவங்களுக்காக ஒரு tamil லாங்குவேஜ் அட்லீஸ்ட் டெல்லியில இருக்காங்க சார்.
இங்க எத்தனையோ பேர் சிஆர்பிஎஃப்ல tamil
டெல்லியில டெல்லியில ஒரு லால் சங்க் இருக்காங்க.
அண்ணா, நான் இப்ப நாளைக்கு காலையில தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் நாங்க ஒரு பயிற்சி பள்ளி வைத்து இந்திய அரசுக்கு ஐந்தாயிரம் tamil தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொடுக்கிறோம், நீங்க மத்திய அரசு பள்ளியில எம்ப்ளாய் பண்ணுங்கன்னு ஐந்தாயிரம் பேர் கொடுக்க தயாரா இருந்தா நாராயண திருப்பதி என்ன நாங்களே டெல்லி கூட்டு போறோம்.
இப்ப நீங்க கேட்டீங்கன்னா கொடுக்க போறாங்க சார். இப்ப மத்திய அரசு கேட்டாலும் கொடுக்க போறாங்க.
சரி, இப்ப கேட்க அண்ணா, இப்ப கேட்கறேன் அண்ணா, இப்ப கேட்கறேன் இப்ப கேட்கறேன் கேட்கறேன் அவங்க ஆமான்னு சொல்லிட்டுங்கன்னா மினிஸ்டர் நாங்களே கூட்டிட்டு போய் tamil ஆசிரியர் தயாரா இருந்தா கூட்டு போறோம்.
ஏன் கேட்க மாட்டாங்க? அது கேளுங்க சார். மத்திய அரசு
அதுக்கு நான் இன்னொரு யோசனையும் சொல்றேன். இந்தி கூட்டணி ஸ்டேட், நீ பிஜேபி ஸ்டேட்டுக்கே வர வேண்டாம், இந்தி கூட்டணி ஸ்டேட் உங்களுக்குள்ள பண்ட பரிமாற்றம் பண்ணுங்க. ஒரு லாங்குவேஜ் தான் சொல்லி கொடுக்க போறாங்க. இங்க இருக்கிற tamil ஆசிரியர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமல்ல. ஒரிசால அரசு வேலை கிடைக்கும், பெங்கால் அரசு வேலை கிடைக்கும், கேரளால அரசு வேலை.
சார், அது கவர்மெண்ட்
அண்ணே மைக் எடுத்து பேசணும்னே, வாயில கொழுக்கட்ட மாதிரி பேசாம இருந்தா எப்படிண்ணே? மைக் எடுத்து பேசணும்னே.
sir
எனக்கு வேண்டாம், அதான் சொல்றேன். சரி, வேண்டான்னு சொல்ற தலைவர் உங்க பையன் தான் ஹிந்தி படிக்கிறான், உங்க பையன் பிரெஞ்சு படிக்கிறான், வேண்டான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
sir official
அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? அண்ணன் விஜய் அவர்கள் சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்துறாரு, ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நியாயமா? அரசியல் தலைவர்னா காமராஜர் ஐயா மாதிரி வெளிப்படையா பேசுங்க. ஐயா நானும் tamil பள்ளிக்கு தான் போனேன், tamil பள்ளி மட்டும் பேசுவேன். நான் பேசுவது அரசியல்வாதிகள் எதற்காக இரட்டை வேடம் போடுறீங்க? பாயிண்ட் நம்பர் ஒன், இரட்டை வேடம் போடாதீங்க, உண்மை சொல்லுங்க. அப்போ இங்கெல்லாம் அப்படியே வரணும், அரசு பள்ளியில படிக்கிறவங்க போஸ்ட் ஒட்டிக்கிட்டே இருக்கணும். அது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, இப்ப ஓரளவுக்கு நம்ம கன்சென்சஸ் வந்துட்டோம், நீங்க ஏத்துக்கிட்டீங்க, மும்மொழி கொள்கை என்றால் Hindi திணிப்பு இல்லை அப்படின்னா டிபேட் பண்ணுங்க, அப்படின்னா பண்ணுங்க.
sir
அடுத்த கேள்வி கேளுங்க, அடுத்த கேள்வி கேளுங்க. அண்ணா ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு இப்ப பேக் டோர், இப்ப அண்ணன் சொல்லிருக்காரு, அண்ணே நீங்க ஃப்ரண்ட் டோர்ல வரல, நீங்க பேக் டோர்ல வர்றீங்க, அதை பத்தி பேசுவோம்.
sir sir back door வழியா ஹிந்தி வருதுங்கிறாங்க sir.
அண்ணே பேக் டோர்ல எப்படி வரும்? ஒரு நிமிஷம், பேக் டோர்ல எப்படி வரும்?
Official language act sir, official language nineteen seventy six இருக்கு.
back டோர்ல எப்படி வரும்?
அதுலயே எக்ஸப்ட் the state of தமிழ்நாடுங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஏன் வந்து ஹிந்தியோ?
எக்ஸப்ட் the state of தமிழ்நாடுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இருந்து நாம தான் சொல்றோம்.
ஆமா சார்,
நாம சொல்றனால தானே அவங்க சொல்றாங்க. நாம தான் சொன்ன எனக்கு ஹிந்தி வேண்டாம், எது வேண்டாம். ஒரு நிமிஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் மூன்றாவது மொழி கட்டாய மொழி ஹிந்தி இருந்துச்சா? புதிய கல்விக் கொள்கை வருவதற்கு முன்பு கட்டாய மொழி ஹிந்தி மொழி மூன்றாவது மொழி.
சார் தமிழ்நாடு இல்லையே சார். அண்ணா அண்ணா வந்த பிறகு
ஏத்துக்கல, ஒரு நிமிஷம், ஏத்துக்கல ஏத்துக்கலைங்கிறது ரெண்டாவது. அறுபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இந்தியாவிலே மும்மொழி கொள்கை தான் கடைபிடிக்கப்பட்டது. மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழி ஹிந்தி தான் இருந்துச்சு. புதிய கல்விக் கொள்கையில மோடி தான் மாத்துறாரு. மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழி ஹிந்தி கிடையாது, மூன்றாவது மொழி இந்திய மொழின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மாறுது. அறுபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ஆட்சியில இருந்தாங்க, மினிஸ்டரா இருந்தாங்க, பத்து வருஷம் யூபிஎல் இருந்தாங்க. எங்கேயாச்சும் இதை பத்தி சவுண்ட் கொடுத்தாங்களா?
ஓகே சார், இல்ல கொடுக்கல.
எங்கேயாச்சும் சவுண்ட் கொடுத்தாங்க? கொடுக்கல.
கேவில வந்து கேவில வந்து
எங்கேயாச்சும் கொடுத்தாங்களா?
தமிழ்நாட்டுல ரெண்டு லாங்குவேஜ் தானே.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். கேவில வந்து என்இபி இருக்கு அப்படின்னு கூடிய சூழ்நிலை மூணாவது லாங்குவேஜா என்ன இருக்கு, என்ன இருக்கு இப்போ ஸ்டேட்டஸ் ஸ்டேட்ல என்இபி இருக்கு சார்.
அண்ணா ஒரு நிமிஷம், நான் ஏற்கனவே சொல்றேன். டிரான்ஸ்பர் டிரான்ஸ்பர் ஆமா, மத்திய அரசினுடைய மத்திய அரசினுடைய கல்விக்கூடங்கள் எல்லாம் என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலயும் இம்ப்ளிமெண்டேஷன் ஆரம்பிச்சாச்சு. மாடியூல் மாடலா கொண்டு வர்றாங்க. மத்திய அரசுடைய பல்கலைக்கழகத்துல என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நிமிஷம் வந்தாச்சு, வர ஆரம்பிச்சிருச்சு, வந்துரும்.
வந்தாச்சு.
இதுல நீங்க சொல்லுங்க, கேவில படிக்கக்கூடிய ஒரு குழந்தை டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வரக்கூடிய ஒரு குழந்தைக்கு எங்க நாம அநியாயம் பண்ணணும் தான் நான் கேட்கிறேன்.
ஆமா,
சார், இப்ப கேவில எக்ஸெப்டடான்னு கேக்குறேன்.
எங்க அநியாயம் பண்ணணும்?
த்ரீ லாங்குவேஜ் பாலிசி எக்ஸெப்டடா?
கேவில த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கு பாஸ். எக்ஸம்ப்ட் யாரு சொல்றீங்க பாஸ்?
இப்ப டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல இருக்கவங்க டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல இருக்க பசங்களை போய் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறது என்ன
இருக்கு. எக்ஸம்ப்ட் யாரு சொன்னோம்? எக்ஸம்ப்ட் சொல்லவே அதுலயும் த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கு. கேவில டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்கவங்களுக்கு tamil லாங்குவேஜ் சொல்லி கொடுக்க மத்திய அரசு நீங்க ரெடி, மூன்றாவது மொழியா தமிழை வைங்க. நாங்க மாநில அரசு பள்ளியில மூன்றாவது மொழியா தமிழை வைக்கிறோம். நீங்க கேவில வைங்கன்னா தயார், கூட்டு போலாம், அதுக்கு நான் ரெடி, எல்லாம் சேர்ந்து போலாங்கிறேன்.
இல்ல சார்? இப்ப ஆல்ரெடி
அண்ணா ஒரு நிமிஷம், மறுபடியும் திரும்ப கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றேன். நியூ எஜுகேஷன் பாலிசி டிசைனு முதல் அஞ்சு கிளாஸ் கட்டாயம் தமிழ்ல தான் படிக்கணும். கேவியில போய் கட்டாயமா தமிழ்ல படிக்கணும், தாய்மொழியில படிக்கணும்னா எந்த மாணவனுக்கு புரியுங்கண்ணே? எந்த மாணவனுக்கு புரியும்? அவங்க அப்பா பீகார் யூபியில இருக்கிற ஒரு பையன் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் படிக்க வர்றான். ஒரு நிமிஷம், அப்ப அதுதான் சொல்றேன், மூன்றாவது மொழி tamil வைங்கிற. மூன்றாவது மொழி எப்படி அவங்களுக்கு புரியும்? One two three four five நம்ம மாணவன் கம்பல்சரி தமிழ்ல படிக்கணும்.
சார், அவங்க ஒரு சப்ஜெக்ட் சார், அவங்க ஒரு சப்ஜெக்ட் கூட தேர்ட் லாங்குவேஜ் போகவே இல்லையே.
அஞ்சு டு எட்டு படிக்கணும்.
அதுக்கு அதுக்கு பதிலே வரமாட்டேங்குது. என்ன தேர்ட் லாங்குவேஜ் இருக்குன்னு தான் கேக்குறேன் சார்.
தலைவா நான் தான் தயாருன்னு சொல்றேன். நானே இல்லைன்னு நான் சொன்னேன். நீங்க ஒரு பக்கம் சொல்றீங்க tamil ஆசிரியரே இல்ல. நீங்க நாளை காலைல மத்திய அரசுக்கு நாங்க ஐயாயிரம் tamil டீச்சர்ஸ் கொடுக்கறோம், தமிழ்நாட்டுல இருக்கிற கேவியில தயவு செஞ்சு தமிழை வந்து நீங்க மூன்றாவது மொழியா கட்டாயமா வைங்க, கட்டாயமா வைங்க.
சார் நீங்க ஏன்
ஒரு நிமிஷம், நான் கூட சொல்றது தமிழ்நாட்டுக்கு ஆப்ஷனல் மூன்றாவது மொழி. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எழுதிட்டோம், கட்டாயம் மூன்றாவது மொழி கேவி tamil பண்ணுவோம்.
அவர் எப்படி எழுத முடியும் கேக்குறேன்
அண்ணா ஒரு நிமிஷம், என்ன
அதுக்கு அதிகாரமே இல்லையே.
சார். அவருக்கு எப்படி அதிகாரம்
ஏன் அதிகாரம்
அண்ணா ஒரு நிமிஷம், நம்ம பண்ணோம் சரி நாளைக்கு tamil பண்றோம் அப்படின்னா நீங்க டீச்சர்ஸ் இல்லைம்பீங்க, டீச்சர்ஸ் எங்களுக்கு இல்லைன்னா எங்க ரெக்ரூட் பண்ண என்னன்னே பேசுறேன்?
ரெக்ரூட் பண்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். இங்க வந்து அன்பில் மகேஷ்
அன்பில் மகேஷ்க்கு என்ன வேலை?
அத்தாரிட்டி
ஒரு நிமிஷம், நீங்க ஹிந்தி திணிப்பு இல்ல அது ஒத்துக்க மாட்டீங்க. மும்மொழி கொள்கையில ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு சொன்னா அதே ஒத்துக்க மாட்டீங்க. சகோதரர் சொல்றாரு, அண்ணே நேரடியா ஹிந்தி திணிப்பு இல்ல, பேக் டோர்ல இருக்குங்கிறார். எப்படி நான் உங்ககிட்ட பேசுவேன்? எப்படி நான் பேசுவேன் சொல்லுங்க? பேக் டோருக்கு எப்படி நான் பதில் சொல்லுவேன்?
நீங்க
சார் வேற ஆப்ஷன்
ஃப்ரண்ட் டோர் பேசிட்டு இருந்தா ஒரு நிமிஷம், பேக் டோர்ல திரிப்பாங்கன்னா எப்படி? நாளைக்கு காலையில முதலமைச்சர் கையர் எப்படி நான் பேக் டோர்ல திரிப்பாங்க? எப்படி நான் திரிப்பாங்க?
இல்லையே சார்.
இல்லைன்னு நீங்க என்ன சொல்றீங்க? இல்லைன்னு சொன்னாங்களா? இல்லைன்னு சொன்னாங்களா? இல்லைன்னு நீ நீ கால்ஃபர் பண்ணு, குவாலிஃபை பண்ணு, வர சொல்லு. தெலுங்கானால இருந்து அப்ளை பண்ணுவாங்க பாஸ், கர்நாடகால இருந்து அப்ளை பண்ணுவாங்க. நீ கால்ஃபரே பண்ணாம இல்லைன்னு எப்படி சொல்லுவ?
தமிழ்நாடு தமிழ்நாடு கவர்மெண்ட் வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்றீங்க. நாங்க கேக்குறோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல எத்தனை கேவில tamil டீச்சர்ஸ் இருக்காங்க?
அண்ணே தலைவா ஒண்ணு பண்ணுங்க, நீங்க வந்து குழந்தைங்க பார்த்துட்டு இருக்காங்க.
எத்தனை தேர்ட் லாங்குவேஜ் டீச்சர்ஸ்?
உங்க குழந்தை எங்க படிக்கிறாங்க?
சார், எனக்கு கல்யாணமே ஆகல சார்.
கல்யாணம் ஆகி குழந்தை வருமல்ல, எங்கடே படிப்பாங்க?
நான் நான் அரசு பள்ளியில படிச்சேன்.
நீங்க எங்க படிச்சீங்கண்ணே?
நான் அரசு பள்ளியில படிச்சேன்
படிச்சீங்க, சரி. அதனாலதான் தமிழ்நாட்டுல இருக்கீங்களா, இல்ல மூன்று மொழி படிச்சு வேற பள்ளியில படிச்சிருந்தா இந்தியா முழுவதும் போய் கூகுள் சிஇஓ ஆயிருப்பீங்களா?
சார். ஸ்கில் தானே, ஸ்கில்
அதே லாஜிக், ஸ்கில் தானே, ஸ்கில் தானே, ஸ்கில் தானே, அதே லாங்குவேஜ் தானே. ஒரு குழந்தைக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மொழி கெடுத்தா ஸ்கில் எப்படி கீழே போகுது? அந்த குழந்தை ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் படிக்கிறதுனால என்ன பர்டன்? அண்ணா பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஆங்கிலத்துல படிக்கிறீங்க, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஆங்கிலத்துல படிக்கிறீங்க, அந்த குழந்தை மூன்றாவது மொழி.
சார், அதாவது அடிஷனல்
என்ன நான் படிச்ச இங்கேயே குப்பை கொட்டுறாங்க, அந்த குழந்தைக்கு இங்கேயே குப்பை கொட்டணும். கேளுங்க யாரு
இல்ல சார், சரி.
அக்கா, கேவிலி அக்கா இருக்கீங்க, நீங்க சொல்லுங்கக்கா,
tamil டீச்சர் இருக்காங்க.
சொல்லுங்கக்கா, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்கக்கா. நீங்க கேவியில tamil ஸ்டாஃபா இருக்கீங்களா?
கேந்திர வித்யாலயா ஸ்கூல்ல டீச்சர் நானே. எங்களுக்கு பார்ட் டைம் டீச்சரா ஏப்ரல்ல இருந்து ஏப்ரல் எங்களுடைய செஷன் ஸ்டார்ட் ஆகும். ஏப்ரல் செஷன் ஸ்டார்ட் ஆகும். இன்டர்வியூல எடுத்து tamil டீச்சர் இருக்காங்க. குழந்தைங்களுக்கு ஆப்ஷனல் tamil ஆர் ஜெர்மன். குழந்தைங்கள tamil எடுத்துப்பாங்க. இல்லாத குழந்தைங்க ஒரு கிளாஸ்ல ஐம்பது பேர் இருப்பாங்க. அதுல முப்பது முப்பத்தஞ்சு பிள்ளைங்க tamil, அவங்க இஷ்டம். அதுக்கு தனியா எக்ஸாம் இருக்கு. tamil கல்வி வழியா சர்டிபிகேட் கொடுப்பாங்க. எயித்துக்கு தனியா சர்டிபிகேட், டென்த்துக்கு தனியா, டுவெல்த்துக்கு தனியா. அங்கேயே காலேஜ்ல பண்ணீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு tamil இல்லைன்னா எக்ஸாம் எழுத முடியாத நிலைமை இருக்குல்ல. அதுக்காக நான் எங்க பிள்ளைங்களுக்கு சர்டிபிகேட்டை கொடுத்து அனுப்புறோம்.
tamil படிக்கலாம், ஜெர்மன் படிக்கலாம்க்கா.
ஆமா, ரெண்டுத்துக்குமே சர்டிபிகேட்.
சரிண்ணே, பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு, அடுத்ததுக்கு வாங்க. கேவியில tamil இருக்கு, வாங்க. அப்ப அரசு பள்ளியில க- மூன்றாவது மொழி கொண்டு வந்துடலாம். ஏன்னா வாங்க, ஒரு ஒரு பஞ்சாயத்தா போவோம், வாங்க, ஒண்ணுன்னா போவோம்.
Okay sir. Sir,
ஆ அப்படியே ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா கிளாரிஃபை பண்ணிட்டு லைவா போனேன் நைட் வரைக்கும்.
nine
என்இபில நீங்க சொன்ன கருத்துப்படி ஒன்னு ரெண்டு அஞ்சு அத்தனை சப்ஜெக்ட் தமிழ்ல நடத்தணும். அதுக்கான அதுக்கான ரிசோர்ஸ் தமிழ்நாட்டுல இருக்குதா? இப்ப கேவில இப்ப இப்ப சயின்ஸ் சொல்லி
அண்ணே ஒரு நிமிஷம், என்னண்ணே பேசுறீங்க? ஒரு நிமிஷம்
சார், அப்ப கேவில என்இபி அக்செப்ட் ஆகாதுன்னு சொல்லுங்க. அப்ப
அண்ணே, ஒரு நிமிஷம். கேவில ஜெர்மன் வரைக்கும் போயிட்டாங்க, தேர்ட் லாங்குவேஜ் ஜெர்மன் இருக்கு, tamil இருக்குன்னு அந்த அக்கா கேவில டீச்சரா இருக்கிற அக்கா.
இருக்குது சார்.
இப்ப நான் சொன்னா கூட அடுத்து நீங்க வந்து என்ன கேள்வி கேட்பீங்க?
சார் ஒன்
அண்ணா நீங்க கேவிலியா வேலை பாக்குறீங்க, ஒருவேளை கேவில tamil இருக்குன்னு சொன்னா ரெண்டு பேரும் அடுத்த என்ன கேள்வி கேட்பாங்க? நீங்க கேவில வேலை பாக்குற ஐடி கார்டை காமுங்க, ஒத்துக்கிறேன். கேவில வேலை பாக்குற அக்கா வந்து நான் கேவில தாங்க வேலை பாக்குறேன், தமிழும் படிக்கலாம் ஜெர்மனும் படிக்கலாம், தனியா சர்டிபிகேட் கொடுக்குறாங்க.
அது language sir, language subject main subject
sir,
சொல்லுங்க.
ஒரு நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல ராஜீவ் காந்தி ஒரு நியூ எஜுகேஷன் பாலிசி கொண்டு வராரு. அதை தமிழ்நாடு அப்போஸ் பண்றாங்க. அப்போதான் வந்து நவோதயா ஸ்கூல்ஸ் கொண்டு வராங்க. நவோதயா ஸ்கூல்ஸ் தமிழ்நாடு வேணாம்னு சொன்னாங்க. அதன் காரணமாக நவோதயா ஸ்கூல்ஸ்க்கான ஃபண்டை மட்டும்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் கட் பண்ணாங்களே தவிர மத்த எந்த ஒரு ஃபண்டையும் அவங்க கட் பண்ணல.
இப்ப ஃபர்ஸ்ட் கேள்வி ஒத்துக்கிட்டீங்க, ஹிந்தி திணிப்பு இல்ல ஒத்துக்கிட்டீங்க.
ஆனா டிபேட்டபிள்.
என்னென்ன டிபேட்டபிள் போங்க. அக்கா சொன்னதுக்கு அப்புறம் debate. உங்களுக்கு என்ன என்ன ப்ரூஃப்னே வேணும்? அண்ணா ஒரு பாயிண்ட்டுக்கு வரணும், சும்மா நீங்க அப்படி சுத்தக்கூடாதுன்னு சொல்லுங்க.
சார். ஒரு பாயிண்ட் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க சார்.
கல்விக் கொள்கைக்கு விதிவிலக்கா அப்படிங்கிறத
கிடையாது. அக்கா தெளிவா பதிலே தெரியுது, விதிவிலக்கு இல்லை, விதிவிலக்கு இல்லை.
இது ஒரு அக்கா சொல்றது வந்து தேர்ட் லாங்குவேஜுக்கு தான். ஒன் டு ஃபைவ்க்கு கம்ப்ளீட்டா கம்பல்சரி tamil லாங்குவேஜ்ல படிக்க
எப்படி கேவியில கொண்டு வர முடியும்? நியாயமா சொல்லுங்க, நான் நியாயமா சொல்லுங்க அண்ணா.
எப்படி கொண்டு அப்ப எக்ஸாம்
ஒரு நிமிஷம் அண்ணா, என்னென்ன லாஜிக் பேசுறீங்க? கேவியில படிக்கிறவங்க இந்தியாவில இருந்து எல்லாம் டிரான்ஸ்பரபிள் ஜாப் வர்றாங்க. மூன்று மொழி கொள்கை பேசுறோம். யூபியில இருந்து ஒரு பையன் வர்றான், அவனுக்கு ஒன்னாவதுல இருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் எல்லாம் தமிழ்ல கத்து கொடுத்துட்டா கேவியில முதல் மொழி. அவன் ஆறாம் கிளாஸ் யூபிக்கு போவான். அவனுக்கு என்ன பிசிக்ஸ் பிடிக்கும் என்ன? அண்ணா ஒரு இப்பெல்லாம் பேசாதீங்க.
இல்ல
அப்ப நம்ம மாணவர்கள் இந்தியால மத்த மாநிலத்தை அனுப்பிடலாமா?
இப்ப அப்ப கேவி அப்ப கேவி
தமிழ்நாட்டிலே வேலை பார்த்துக்க, நீ மத்த மாநிலத்தை வேலை பார்க்காத, நீ வந்து அது கொல்லாமானே. இந்தியால எல்லா ஒரு நிமிஷம், உங்க உங்க நியாயமான கேள்வி என்ன அண்ணா? கேவியில மூன்றாவது மொழியா tamil கொண்டு வாங்கன்னா நியாயமான கேள்வி. அதுல ஒரு தர்மம் இருக்கு, அதுல ஒரு நியாயம் இருக்கு. கேள்வியில முதல் லாங்குவேஜ் தமிழை கொண்டு எப்படி கொண்டு வருவாங்க? இந்தியால இருக்கிற அத்தனை குழந்தைகள் படிக்கிறது எப்படி?
புதிய கல்விக் கொள்கையில இருந்து விலக்கு சொல்லலாம்ல.
விலக்கு இல்ல. அதேதான் அதேதான் கேவிக்கு அதே. ஆனா மும்மொழி கொள்கை மூன்று மொழி படிக்கணும். இலங்கை விலக்கு இருக்கு. அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி அந்த மாநிலத்துல கவர்மெண்டால ஸ்டேட் போர்டுல ரெஜிஸ்டர் பண்றப்பட்ட பள்ளிகள் அவங்களுக்கு tamil மொழி இருக்கணும். அந்த மாநிலத்துல மாநில அரசால் பதிவு செய்யப்பட்ட பள்ளிகள் tamil மொழி இருக்கணும். சிபிஎஸ்இ பள்ளி இங்கே இருக்கு, டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வர்றவங்களுக்கு அனுமதி இல்ல, அங்க tamil இருக்கணும். இவ்வளவு கிளியரா லாஜிக் இருக்கு. இல்ல என்ன தப்பு? நீங்க சொல்லுங்க என்ன தப்பு? மாநில அரசால் பதிவு செய்யப்பட்ட பள்ளிகள், சிபிஎஸ்இ மத்திய அரசு அனுமதி வாங்கி மாநில அரசு அனுமதி வாங்கி நடத்தக்கூடிய பள்ளிகள் எல்லாம் இருக்கு. இல்லைன்னு தப்பு. கேவிங்கிறது மத்திய அரசு பள்ளி, இந்தியா முழுவதும் இருக்கு, டிரான்ஸ்பர். ஆனா மூன்றாவது மொழி தமிழ்நாட்டில இருந்தா tamil சொல்லிக் கொடுங்கன்னு கேளுங்க, நியாயம் இருக்கு. அதான் அந்த அக்கா சொல்றாங்க, ஆமாங்கண்ணே tamil சொல்லிக் கொடுக்குறோம், ஜெர்மன் சொல்லிக் கொடுக்குறோம். இப்படி சொன்னா அப்படி, அப்படி சொன்னா இப்படி, எப்படி அது?
இன்கேஸ் இன்கேஸ் ஒரு சார் இன்கேஸ் ஒரு இன்கேஸ் இல்ல ஒரு நிமிஷம். இன்கேஸ் ஒரு நார்மல் ஒரு பிரைவேட் சிபிஎஸ்இ ஸ்கூல்ல if N E P is implemented in case in Tamil Nadu அப்படின்ற பட்சத்துல student one to five will learn every language in Tamil, ஒத்துக்கிறீங்களா?
எஸ்,
இதுதான் வந்து ஸ்டாண்டர்ட் ஃபார் என்இபி. இதுக்கு
அதுக்கு தான் பாஸ் ரெண்டாயிரத்தி முப்பதுன்னு சொல்றோம். என்இபி எடுத்து படிக்கணும். படிக்காம பிரஸ் மீட்டுக்கு வந்தா எப்படி?
சார் எல்லாம் வந்தா சார் டேட்டா சார் படிச்சு தான் சார் சார் அதுக்கு டூ தௌசண்ட் தேர்ட்டி தான் எல்லா எல்லா டேட்டாவும்.
என்ன என்இபி படிச்சீங்களா இல்லையா? இம்ப்ளிமெண்டேஷன் இயர் எந்த இயர்? இம்ப்ளிமெண்டேஷன் இயர் எந்த இயர்? எல்லாம் இம்ப்ளிமெண்டேஷன் இயரா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நீங்க ட்ரைன் பண்ண மாட்டீங்களா? ரெண்டாயிரத்தி முப்பதுல full N E P phase wise implement ஆயிட்டு வருது. ரெண்டாயிரத்தி முப்பதுல ஃபுல் இம்ப்ளிமெண்டேஷன் ஆகும்போது கிளாஸ் ஒன் tamil லாங்குவேஜ் வந்துரும்.
சார்
அஞ்சு வருஷம் இருக்கு, தயார் பண்ண மாட்டீங்களா?
சார் என்இபியோட கோல் வந்து
என்னண்ணே சரி, நீங்க வந்து இத்தனை நாளா சார் நாங்க tamil மொழியில கத்து கொடுக்குறோம் கத்து கொடுக்குறோம், அப்ப tamil மாட பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியர் கூட தயார் பண்ணலையா?
சார் என்இபியோட கோல் வந்து ஜிஇஆர் ஃபிஃப்டி பர்சன்ட் வரணுங்கிறது தான் என்இபியோட கோல். தமிழ்நாடு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தாண்டி போயாச்சு, இப்போ ஃபார்ட்டி நைன்ல இருக்காங்க.
என்இபிஎல் இருக்கக்கூடிய ஆயிரம் கோல்ல ஒரு கோல் பாஸ் இல்ல பாஸ்? என்இபியினுடைய ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அப்ஜெக்டிவ் ஜிஇஆர் மட்டும்னு சொல்றோமா?
மூணாம் கிளாஸ் பசங்க எண்பத்தி ஏழு சதவீதம் தமிழ்நாட்டுல ரெண்டாம் கிளாஸுடைய tamil செய்யுள் படிக்க முடியல. என்ன இதான் சொல்லிக் கொடுக்குற லட்சணமா? இதான் சொல்லிக் கொடுக்குற லட்சணமா? இதான் சொல்லிக் கொடுக்குற லட்சணமா? நேற்று நான் தெளிவா பேசியிருந்தேன். எந்த பேராவை படிக்க சொன்னாங்க? மூணாம் கிளாஸ்ல எத்தனை பேர் படிச்சாங்க? அஞ்சாம் கிளாஸ் இதான் லட்சணமா? இதையெல்லாம் சரி பண்றதுக்கு தான் என்இபி வருது.
சார், யூபிலே
சொந்த தாய்மொழியில அண்ணே ஒரு நிமிஷம், இதுல யூபி இதை விட பெட்டரா பண்ணிருக்கேன்.
யூபிலே
இந்த ஏசர் ரிப்போர்ட்ல யூபி இதை விட பெட்டரா பண்ணிருக்கேன். அந்த டேட்டா நான் கொடுத்திருக்கேன், நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
சார்
இந்த ஏசர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வேல யூபி பீகார் தமிழ்நாட்டோட மேல இருக்கு. இல்லை நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
சார் சார் ஒரே நிமிஷம். நீங்க ஏசர் ரிப்போர்ட் எல்லாத்துக்கும் கோட் பண்றீங்க இல்லையா? ஏசர் ரிப்போர்ட்டோட சாம்பிள் சர்வே நம்பர் வந்து தமிழ்நாட்டுல வெறும் இருபத்தெட்டாயிரம். தமிழ்நாட்டுல படிக்கிற மாணவர்கள் ஒரு கோடியே பத்து லட்சம். அதோட பர்சன்டேஜ் பாயிண்ட்
ஏன்னா நீங்க உங்க டிவியில எலெக்ஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட்டு ஆயிரம் பேரை சாம்பிள் சர்வே வச்சுக்கிட்டு இவன் ஜெயிப்பான் அவன் தோப்பான்னு போடுறீங்க.
இல்ல சார், அது எலெக்ஷனோட முடிஞ்சிருச்சு
இருபத்தி எட்டாயிரம் ஒரு நிமிஷம், இருபத்தி எட்டாயிரம் நல்ல சாம்பிள் இல்லைன்னு சொன்னா யாராச்சும் உங்களை உங்களை என்ன காரி துப்புவாங்க.
சார். இருபத்தெட்டாயிரம் இல்ல சார், அது எவ்வளவு பேர்?
இருபத்தி எட்டாயிரம் அருமையான சாம்பிள், ஏன் தப்பான சாம்பிள்?
ஒரு கோடி பத்தாயிரம் பேர். அது அதுல நீங்க பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ்.
அண்ணா பாயிண்ட் டூ ஃபைவ் விடுங்க. அந்த ஸ்கூல்ல நான் தருமபுரி ஏசர் நல்லா புரிஞ்சுக்க, தமிழ்நாட்டுல எல்லா ஆண்டும் எல்லா மாவட்டத்திலையும் எடுக்க மாட்டாங்க. ரொட்டேஷன்ல மூணு நாலு மாவட்டம் எடுத்துட்டே இருப்பாங்க. தருமபுரியில எடுக்கிறாங்கன்னா ஃபுல் ஸ்கூல் எடுப்பாங்க, ஃபுல் ஸ்கூல். அடுத்த வருஷம் ரொட்டேஷன்ல இந்த வருஷம் எடுத்த மாவட்டத்தை விட்டு அடுத்த மாவட்டத்துக்கு போவாங்க. சோ ஏசர் ரிப்போர்ட் இந்தியா முழுவதுமே நீங்க மட்டும்தான் இந்தியால ஃபர்ஸ்ட் டைம் அப்ஜெக்ட் பண்ணிருக்கீங்க.
இல்ல சார், இங்க இருக்க இங்க இருக்க எஜுகேஷன்
இந்தியால நூத்தி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஏசர் ஒரு நிமிஷம் ஏசர் ரிப்போர்ட்டை நடத்துறது யார் தெரியுமா? தமிழ்நாட்டை சார்ந்த என்ஜிஓ. கமிஷன் பண்ணது மத்திய அரசு, நடத்துறது இங்க இருக்கக்கூடிய கல்வித்துறையை சார்ந்த என்ஜிஓ தான் லோக்கல் இம்ப்ளிமெண்டேஷன் பார்ட்னர். அப்ப அவங்கள பொய்யர்களா?
சார், இங்க இருக்க இங்க இருக்க எஜுகேஷன் யாரும் அக்செப்ட் பண்ணலையா சார்?
அவங்கள பொய்யர்களா? அவங்கள பிஜேபி கட்சியை சார்ந்தவங்களா?
இங்க இருக்க எஜுகேஷன் யாரும் அக்செப்ட் பண்ணலையா
என்ன இங்க நடத்துறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்விக்காக இருக்கக்கூடிய என்ஜிஓ. அவங்க தான் ஏசருடைய இம்ப்ளிமெண்டேஷன் பார்ட்னர். அவங்க தான் ஸ்கூலுக்கு போறாங்க, அவங்க தான் டெஸ்ட் கண்டக்ட் பண்றாங்க, தமிழ்நாட்டை சார்ந்தவங்க. அதுல என்ன தப்பு?
சார்
இப்படி சொன்னா அப்படி சொல்றீங்க, அப்படி சொன்னா இப்படி சொல்றீங்க.
சார்? இல்ல, இது ஒரு
சார்
சொல்லுங்க தலைவா.
யூசபிள் டேட்டாவான்னு கேக்குறேன்
என்இபிங்கிறது ஒரு சார் என்இபிங்கிறது ஒரு பாலிசி சார், சட்டம் கிடையாது. அது ஏத்துக்கலாம் ஏத்துக்காம போகலாம். ஸ்டேட் கவர்மெண்டோடைய அது இது என்இபி ஏத்துக்கிட்டாதான் நான் வந்து ரெண்டாயிரத்தி நூறு கோடியை கொடுப்பேன்னு சொல்றது ஸ்டேட் அட்டானமிக்கு எதிரானது இல்லையா?
ஆனா இப்ப ரெண்டாவதுக்கு ஆனா ஒரு நிமிஷம், ரெண்டாவது
சார், நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல ராஜீவ் காந்தி என்இபி கொண்டு வந்தாரு.
சொல்லுங்க.
அவர் தான் வந்து நவோதயா ஸ்கூல்ல வந்து ஒரு
ஒரே ஒரு ஃபண்ட் எஸ்எஸ்ஏ.
ஓகே.
அந்த எஸ்எஸ்ஏ பொறுத்த வரைக்கும் பிஎம் ஸ்ரீ பள்ளியிலிருந்து எல்லாமே நியூ எஜுகேஷன் பாலிசியோட லிங்க் ஆயிருக்கு, எல்லாமே லிங்க் ஆயிருக்கு. பிஎம் ஸ்ரீ பள்ளி எனக்கு வேண்டும்னு தலைமைச் செயலாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எது கையெழுத்து போட்டு அனுப்புனார்.
சார். வேண்டும் சொல்ல சார், we are keen.